எல்லா புகழும் இறைவனுக்கே. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அகமதாபாத்து விமான விபத்துக்காக ஒரு பாடல். தாங்க முடியலை, தூங்க முடியலை, சோகம் தீரலியே, விமான விபத்தை தாங்க முடியலையே, சோகம் தீரலியே. தாங்க முடியலை, தூங்க முடியலை, சோகம் தீரலியே, விமான விபத்தை தாங்க முடியலையே, சோகம் தீரலியே. போன உயிர் திரும்புமா, பொது நலம் சேருமா, போன உயிர் திரும்புமா, பொது நலம் சேருமா, அகமதாபாத் எல்லையிலே அன்பு ஒன்று சேருமா, அகமதாபாத் எல்லையிலே அன்பு ஒன்று சேருமா. தாங்க முடியலை, தூங்க முடியலை, சோகம் தீரலியே, விமான விபத்தை தாங்க முடியலையே. சொந்தங்களும் பந்தங்களும் கண்ணீர் சிந்துதம்மா, சொந்தங்களும் பந்தங்களும் கண்ணீர் சிந்துதம்மா, சொல்லி அழ யாருமில்லே சோகமே கூடுதம்மா, சொல்லி அழ யாருமில்லே சோகமே கூடுதம்மா. பெற்றெடுத்து போட்ட உயிர் பத்திக்கிட்டு எரியுது, பெத்தெடுத்து போட்ட உயிர் பத்திக்கிட்டு எரியுது, பாசம் முன்ன என்னான்னு போன பின்ன தெரியுது, பாசம் முன்ன என்னான்னு போன பின்ன தெரியுது. தாங்க முடியலை, தூங்க முடியலை, சோகம் தீரலியே, விமான விபத்தை தாங்க முடியலையே. அள்ளுபகல் உங்க நினப்பு ஆறுதலுக்கு ஆள் இல்லை, அள்ளுபகல் உங்க நினப்பு ஆறுதலுக்கு ஆள் இல்லை, அகமதாபாத் எல்லையிலே அண்ட ஒரு நிழல் இல்லை, அள்ளுபகல் உங்க நினப்பு அதற்கு ஆள் இல்லையே, அகமதாபாத் எல்லையிலே அண்ட ஒரு நிழல் இல்லையே. தாங்க முடியலை, தூங்க முடியலை, சோகம் தீரலையே, விமான விபத்தை தாங்க முடியலையே. கண்ணீர் அஞ்சலியை காணிக்காய் ஆக்குறம்மா, கண்ணீர் அஞ்சலியை காணிக்காய் ஆக்குறம்மா, காவல் தெய்வம் கடவுள் என்று கண்ணீர் சிந்தி பாடுறம்மா, கால காவல் தெய்வம் கடவுள் என்று கண்ணீர் சிந்தி பாடுறம்மா. தாங்காத மனமெல்லாம் தத்தளித்து நிற்குதம்மா, தாங்காத மனமெல்லாம் தத்தளித்து நிற்குதம்மா.
தரையிறங்க வந்த விமானம் தவிடு பொடியானதம்மா, தரையிறங்க வந்த விமானம் தவிடு பொடியானதம்மா. கண்களில் நீரெல்லாம் காணிக்கை ஆகுதம்மா, கண்களில் நீரெல்லாம் காணிக்கை ஆகுதம்மா. இனி இந்த கோலம் வராமல் பார்த்துக்கம்மா, இனி இந்த கோலம் வராமல் பார்த்துக்கம்மா. தாங்க முடியலை தூங்க முடியலை சோகம் தீரலியே, விமான விபத்தை தாங்க முடியலையே சோகம் தீரலையே. போன உயிர் திரும்புமா பொது நலம் சேருமா, போன உயிர் திரும்புமா பொது நலம் சேருமா. அகமதாபாத் எல்லையிலே அன்பு ஒன்று சேருமா, அகமதாபாத் எல்லையிலே அன்பு ஒன்று சேருமா. தாங்க முடியலை தூங்க முடியலை சோகம் தீரலியே, சோகம் தீரலியே. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.